ஓம் நம சிவாய.
குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையான இன்று பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஆறு ஐம்பத்தி மூணு காலை வரை பஞ்சமி, பின்னர் நாலு முப்பத்தாறு காலை வரை சஷ்டி, பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் ரேவதி பதினொன்று பதினாறு மாலை வரை இரவு வரை, பிறகு அஸ்வினி. யோகம் சாத்தியம் மூணு ரெண்டு காலை வரை, அதன் பின் சுபம். கரணம் பாலவம் ஆறு ஐம்பத்தி மூணு காலை வரை, பிறகு கௌளவம் ஐந்து நாற்பத்தி நாலு இரவு வரை, பிறகு சைதுளை நாலு முப்பத்தாறு காலை வரை கரசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சமநோக்கு நாள், வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை, மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறுக்கு. சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு சுக்கிரன். இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம், சஷ்டி விரதம், வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம் வந்து எட்டு நாற்பத்தி மூணுக்கு மேல. வசந்த பஞ்சமி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் வெள்ளி சிம்மாசனத்துல புறப்பாடு. திருச்சேறை ஸ்ரீ சாரநாதர் உச்சவரம்பம், பைம்புலில் முருகப்பெருமானுடைய பவனி. இன்னைக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு நல்ல திருத்தலம் அப்படின்னா எழுமாத்தூர் கனகாசல குமரன் கோயில். இது நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தலம். திங்கக்கிழமைகள்ல பொதுவாகவே சிவபெருமான் வழிபாடு, சுபமுகூர்த்த தினமும் இன்னைக்கு பண்ணலாம். அதே சமயத்துல சஷ்டி விரதத்தையும் நீங்க கடைபிடித்து வாழ்க்கையில துன்பமான நிலைகள்ல இருந்து உங்களுடைய எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு இருக்கு. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது, சஷ்டிங்கிறது ஒரு தேவதை. அந்த தேவதையோடைய நாள்ல சஷ்டியை கும்பிட்டதுனால சஷ்டி விரதத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. ஒரு விஷயத்த நீங்க எதிரிகளை ஜெயிப்பதற்கும் குழந்தை பெரு பெறுவதற்கும் வாழ்க்கையில நல்ல துணை அமையறதுக்கும் இந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறதுக்கு மூலமாக மிக நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சுபமுகூர்த்த தினமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல ஒரு விஷயங்களும் சஷ்டி விரதத்துல அஹ் முருகப்பெருமானுடைய முக்கிய வடிவமான சில அந்த வடிவங்கள், அந்த கார்த்திகை விரதத்துக்கு அப்புறம் சஷ்டி விரதம் ஒரு விமோசனம். அது வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படும். எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய கந்த சஷ்டி விரதம் இருந்துதான் சஷ்டியை அனுஷ்டிப்பாங்க, மாத சஷ்டி. இந்த சஷ்டியை அனுஷ்டிக்கும் போது எதிரிகளுடைய தொல்லை, எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள், எதிரிகள் உங்கள்கிட்ட தோற்று போவார்கள். இதெல்லாம் வந்து சஷ்டி விரதத்துக்கு உண்டானது. சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். அதனால குழந்தை பெரு முருகனை போல அழகான ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது அமையும்.
இந்த நாள் ஒரு ரொம்ப நல்ல நாள். இந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமான வேண்டும் போது மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உங்களுக்கு வாழ்க்கையில சாதனை படைக்க முடியாத சில விஷயங்களை கூட சாதிச்சு காட்டக்கூடியதாக சஷ்டி விரதம் கண்டிப்பாக உருவாகும். சஷ்டியில விரதம் இருந்து பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மேஷ ராசிக்காரங்க துன்பங்கள் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பேசணும், இன்னைக்கு பார்த்து நடந்துக்கணும். சில விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு எதிர்த்தாப்புலே ஒரு அநியாயத்தை கண்டு கம்முன்னு போற மாதிரி இருக்கும். அதனால சில பிரச்சனைகள் வரும் ஏற்படும். ஆனாலும் நீங்க கொஞ்சம் நிதானிச்சுக்கணும். எந்த ஒரு செயலும் ஒரு மாயையை கிரியேட் பண்ணும். அந்த மாயையை நீங்க ம ஏமாந்துடக்கூடாது. அதை பார்த்து அதை வந்து நீங்க யோசிக்கணும், அனலைஸ் பண்ணணும். ஒரு துன்பமான நிகழ்ச்சி நடக்குதுன்னா நம்ம சைட்ல இருந்து என்ன பண்ணணும், அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணுங்கிறது யோசிக்கணும். அந்த விஷயம் வந்து இப்போ துன்பத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். அன்றாட பணியை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இருக்கு. மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு கோபம் அதிகமா சட்டுன்னு வரும். அதெல்லாம் குறைச்சிக்கணும். இப்ப நிறைய உணவு முறைகள்ல கரெக்டா சாப்பிட்றது, கரெக்டா தூங்குறது, கரெக்டா எந்திரிக்கிறது, கரெக்டான விஷயம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி எட்டரை சனி எல்லாம் ஒண்ணுமே பண்ணாது. டிசிப்ளின் லைஃபை நீங்க கொண்டு போனீங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களை ஒண்ணுமே செய்யாது. உடல்நிலையை பாதிக்கிறது ஏழரை சனியில தான் முதல்ல ஆரம்பிக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க ஆரோக்கியமா சாப்பிட்டு போயிடலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிக்கும் போது கண்டிப்பா இந்த ஏழரை சனி அப்படின்ற வரக்கூடிய சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள், வளர்ச்சிகள், வளங்கள் பெறும். சஷ்டி விரதத்துல முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை தனது உரியாக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாய விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுறது நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். நல்லதொரு ஒரு பயணத்தை ஏற்படுத்தி விட்டு மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய ஒரு முக்கியமான நாள். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நாள். வினை தீர்க்கும் விக்ன விநாயகனை வழிபடும் போது ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு முயற்சி வெற்றிகளை கொடுக்கும், சங்கடங்களை தீர்க்கும், வினை முற்றிலும் தவிர்க்கும், தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து நல்லவைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய காதலி காதலனாக இருந்தால் உங்களை புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். திருமண வைபவங்கள் அப்படிங்கிறது உங்க மனசுக்கு பிடித்த ஒரு பெண் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வருவாங்க.
நிறைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடும் விநாயகர் முருகப்பெருமானுடைய வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடும் சேர்த்துக்குங்க, ரொம்ப மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அமைதியான நாள். பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். சில விஷயங்களை உங்களை மரபுக்கு மீறி போகக்கூடியதா இருக்கும். அதனால பொறுமை காப்பது நல்லது. அது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். சங்கடங்களை தீர்க்கறதுக்கு பக்கத்துல இருக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்லது. மன நிம்மதி ஏற்படக்கூடிய விஷயங்கள் சிலது இருக்கும், அதை தேடி தேடி நீங்க செய்யுங்க. சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றதாகவே இருக்காது. நிறைவேறாத ஆசைகள்லாம் ஏதாவது இருக்கும், அதை நிறைவேற்றக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அமைதியா இருக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேசிடக்கூடாது. அதனால பிரச்சனைகள் உருவாகும், விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். இதனால யோசிச்சு செயல்படணும். மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த மரகதலிங்கம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க எடுத்து வீட்டுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ராசி உள்ளதாகவே உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். மரகதலிங்கம்னா பெருசாலாம் இருக்க வேண்டாம், ஒரு சின்னதா இருந்தா கூட அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய மரகதலிங்கத்தை உங்க பூஜை அறையில வச்சு நீங்க வழிபடும் போது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும்போது பொருள் பொன் பொருள் அப்படிங்கிறது சேர்க்கக்கூடியதாகவும், ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி உங்களுக்கு உற்றார் உறவினோட வருகை, இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்ப நீங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ரகசியம் காக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பூசல்கள் வரும், அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இதுதான் நல்ல விஷயம். பஞ்சாயத்து அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொண்டு போகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரிவினை உண்டாகக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமானுடைய வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். சுப முகூர்த்த தினம் அப்படின்னால சுப பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். சஷ்டி விரதத்தினால முருகப்பெருமானை நல்லபடியா வணங்கி வர்றது எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக அது அமையும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு சுப செலவா மாத்திக்கிறது நல்லது. விஷயம் என்னன்னா வரவுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாது, ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும். சுப செலவா ஏன் மாத்திக்க சொல்றேன்னா, ஒரு லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது அப்படிங்கிற விஷயங்களை பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கிக்கலாம். பிரச்சனைகள் இருந்து மீண்டு வருவதற்கு கடகராசிக்காரங்க ஒரு சில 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 விஷயங்களை உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சந்திர வழிபாடு இன்னைக்கு திங்கட்கிழமைகளை பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க எப்பவுமே இந்த பவளம் இந்த பவளம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. முத்து, அந்த முத்து பயன்படுத்தி செயினா போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா சந்திரனுடைய முழு அனுகிரகம். மனோகாரங்கள சனி போயிட்டு இருக்காரு அஷ்டம சனியா. அப்ப அந்த விஷயத்துக்கு உங்க சந்திரனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மனதை குழப்பாமல் மனசை தெளிவுபடுத்தக்கூடியதாக அது இருக்கும். மனசு தெளிவா இருந்தாதான் முடிவுகளை, முக்கிய முடிவுகளை நல்லபடியா எடுக்க முடியும். அதனால சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவீங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலங்கள் ஏற்ற காலங்களாக கடகராசிக்காரங்க முன்னேற்றம் தரக்கூடியதாகவும் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு பயம் ஏற்படும். ஒரு சில விஷயங்கள்ல நீங்க தவறா செய்யக்கூடியதா இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் பூரம் உத்திரா நட்சத்திரத்துக்காரங்க இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப உஷாரா இருக்கணும். நிறைய ஏற்றங்களும் மாற்றங்களும் நீங்க சந்திக்க போறீங்க. அதனால முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்க வேண்டாம் சிம்மராசிக்காரங்க. சந்திராஷ்டமம் முடியட்டும், அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகள், புதிய உறவுகள், புதிய விஷயங்கள், அதே மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும். வண்டி வாகனத்துல கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்கள், அதே மாதிரி தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இன்னைக்கு தவிர்க்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லது. அதனால இந்த விஷயங்கள் இருக்கு. அது இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கும் போது பாக்கெட்ல ஒரு அருகம்புல்லை எடுத்துட்டு போனீங்கன்னா தடைகள் எல்லாம் தகர்ந்து எரியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபடுறது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக வெல்லத்தை உண்பதனால் சந்திராஷ்டமத்துடைய வீரியம் அப்படிங்கிறது குறையும். நன்மை உண்டாக கடவுளை வேண்டுங்கள், விநாயகர் பெருமானை வேண்டுங்கள். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க கவலைகள் அதிகரிக்கும், சங்கடங்கள் ஏற்படும், முன்னேற்றகரமான உழைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு கடந்த சில நாட்களாக இருந்து வந்த தேய் தேய்மானமான ஒரு சில வேலைகள் எல்லாம் இப்போ சங்கடங்களை கொடுக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும், மனசங்கடங்களை ஏற்படுத்தும். வெற்றிகளை குவிக்க சில விஷயங்களை நீங்க மாற்று கருத்தாக சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க ஃபியூச்சரை பத்தி நிறைய யோசிப்பீங்க. குழந்தைங்களை பத்தி யோ தினம் தினம் ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய மன உளைச்சல்கள் ஏற்படும். அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை, விநாயகர் பெருமானையும் வழிபடுறது நல்ல ஏற்றங்களை மாற்றங்களை அதை கண்டிப்பா கொடுத்துட்டு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு வரவு வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். வரவுகள் உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக துலாம் ராசிக்கு உண்டு. எந்த சைடாவது பண வரவு வரும். உங்களுடைய கடன் வசூலாகும், சங்கடங்கள் தீரும், பிரச்சனைகள் இருந்து மீண்டு வருவீர்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு வெளிப்பாடு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதாக இருக்கும். நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகளை எல்லாமே தடை தாமதங்களின்றி வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். ஏற்றங்களை மிகுந்த நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். இதெல்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவுல நடக்கும். துலாம் வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கறதற்கு மகாலட்சுமி வழிபாடு உங்க வீட்டிலே பண்றது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா இன்னைக்கு வினா முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் ரொம்ப விசேஷம். எதிரிகளை துவம்சமாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க இதை வ வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க தாமதம் அதிகரிக்கும், தடை தாமதங்கள் ஏற்படும். சங்கடங்களை நிவர்த்தி பெறுவதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஆலயத்துக்கும் விநாயகர் ஆலயத்துக்கும் சென்று வரும்போது தடைகள் ஏற்படுறது விலகும். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால குடும்பத்துல ஒரு சில கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தாலும் அது முருகப்பெருமானுடைய காலடியில வைக்கும் போது நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இந்த நேரத்துல நீங்க சில விஷயங்களை மறந்து பிரச்சனைகளுக்கு உண்டாகக்கூடியதா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளும் சில முன்னேற்றகரமானவர்களும் அதே மாதிரி அதிக தூரம் செல்லக்கூடியதாகவும் வண்டி வாகனங்களை கவனமா இருக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதே மாதிரி உத்தியோகத்துல நல்ல ஏற்றங்கள் மாற்றங்கள், உங்களுடைய சக பணியாளர்களோட போட்டி பொறாமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வ வண்டி வாகனத்துல கவனமா இருங்க. தாயார் சொத்து வழியில சில பிணக்கங்கள் ஏற்படும். அதனால அதையும் கவனிச்சுக்கோங்க. தாயாருக்கு சொத்து இல்லை அப்படின்னா தாயாருக்கு ஒரு சில உபத்திரம் கொடுக்கக்கூடிய நோய்வாய்ப்படக்கூடிய விஷயங்களும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்க ஜெயத்தை உண்டாக்கும், நன்மைகள் உண்டாகும், வெற்றிகளை உங்கள் வசமாக்கும், சங்கடங்களை தீர்க்கும், பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வெற்றிகளை அதிகரிக்கும். முயற்சிகள் உங்களை முறையடிக்கும். முன்னோட்டமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். கோயில் குளங்களுக்கெல்லாம் செல்வீர்கள். கணவன் மனைவி கூட நல்ல ஏற்றங்களை இருக்கக்கூடியதாக இருக்கும். ஜெயத்தை உண்டாக்கும், வெற்றி கொள்ளக்கூடிய வைக்கும், சங்கடங்களை தீர்க்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. அதே மாதிரி தொலைதூர பயணங்களை எடுப்பீங்க. சிறு தூர பயணத்தினால் லாபம் கிடைக்கும். ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படும். அது பெரிய மாற்றங்களாக உங்க வாழ்க்கையில பெரிய தொழில முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள்னால் பெருமை உண்டாகும். இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஏற்பட போகிறது. இன்னைக்கு முருகப்பெருமான வழிபடுறது ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக கண்டிப்பாக உருவாகும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க மக்களுடைய ஆதரவு, உங்களோட மனை ஆதரவு, மனைவி ஆதரவு, குழந்தைங்களுடைய அன்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மக்களிடையே ஆதரவு அதிகரிக்கும். அரசியல்வாதியாக இருக்கும்போது உங்க செல்வாக்கு கூடும், மதிப்பு மரியாதை கூடும், உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகும். உங்களோட குடும்பத்துல செய்ய முடியாத சில விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சங்கடங்களை தீர்க்க சில விஷயங்களை நீங்க ஏற்று நடத்துவீர்கள். மகரம் சிகரத்தை நோக்கி இருக்கும். மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். மிகப்பெரிய வெற்றி.
அப்படிங்கிறது சாத்தியமாகும். மகரம் அப்படிங்கும் போது அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க மகர ராசிக்காரங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்ல ஏற்றங்கள். கும்பராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பாக்கியங்கள் கிடைக்கும். நிறைய தொழில் வெற்றி, உத்தியோக வெற்றி உங்களை சந்தோஷப்படுத்தும். வரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தினர் சந்தோஷம் அடைவீர்கள். குழந்தைங்களால் நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். முற்றார் உறவினர்களோட வருகை உங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். நண்பர்களுடைய உதவி, செல்வாக்கு அப்படிங்கிறது கூடும். கும்பராசிக்காரங்களுக்கு சஷ்டி விரதத்தை இருப்பது நல்லது கொடுக்கும். சுப முகூர்த்த நாளான முகூர்த்தத்தை பத்தி பேச சுப நிகழ்ச்சிகள் பேசக்கூடிய நல்ல நாளாகவும் அமையும். மீன ராசிக்காரங்க ஆக்கம் அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான பணிகளை வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய முயற்சி முறையடித்து முன்னேற்றமான ஒரு சன் சாதனை படைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பா உருவாகும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமணம் ஆகாம இருந்தீங்க அப்படின்னா இப்ப திருமணம் நடக்கக்கூடிய இரண்டாம் தரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க ரெண்டாம் தரம் நடக்கும். காதல் விவகாரங்களை உங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். ராகு உங்க தலை மேல உட்கார்ந்து மன சஞ்சலத்தை மனக்குழப்பத்தை ஏற்படுத்தார். இப்ப தெளிவான ஒரு முடிவு அப்படிங்கிறது இருக்கும். ராகுவும் சுக்கிரனும் சேரும் போது மிகப்பெரிய சொகுசான வாழ்க்கை கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை அது கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உங்க வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் அமையும். அதே மாதிரி சஷ்டி விரதத்தை இன்னைக்கு அனுஷ்டிக்கிறது மூலமாக உங்க எதிரிகளை உங்களுடைய எதிரிகளை உங்களுடைய வசமாக்கவும், உங்க எதிரிகள் உங்களை கேட்டு அஞ்சுவதாகவும் சில விஷயங்களை நடைபெறும். உங்க வெற்றி உரிதாகும். நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய யோக பலனை பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.